டைம் உங்க நான் இதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் 40 நிமிஷம் தான் இருக்கு. கோலத்தையும் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இரு தம்பி, அத போடாத.
21. இன்னைக்கு கோல போட்டியில கலந்துக்கிட்ட மொத்த போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா 120 பேரா? 120 பேர் இருக்காங்க. ஒரு கோலத்துக்கு 5-6 பேர் போட்டுருக்காங்க. ரைட் வந்து 50 21.
ஏய் நவருடி, கோலத்து ஏய் வெளிய வா.
மேடம், நீங்கள் போட்டியில் கலந்துக்கிறீங்க, உங்கள் பேர்?
தம்பி வாடா.
இப்ப 11 ராசி இல்லப்பா.
ஏய்
இது நிஜமாப்பா.
எத்தனை வாங்கிட்டு வந்தா? 10ஆ? Okay okay.
சண்டே கிரிக்கெட் பாய்ஸ் நடத்தும் 7ஆம் ஆண்டு மாபெரும் kolapotti விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் புது புது கேம் வருது, புது புது போட்டிகளும் வருது. ஆமா, ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா கோல போட்டிக்கு போட்டியாளர்கள் அதிகமாயிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அதிகமாகணும். கிரவுண்டு ஃபுல்லானாதான் பார்க்கவே நல்லா இருக்கும். அடுத்த வருஷம்லாம் முதல் போட்டியாவே வச்சிடலாம்னு பாக்குறாங்க.
இந்த மண்டை
சண்டே கிரிக்கெட் பாய்ஸ் நடத்தும் 7ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழா போட்டியில் இன்று kolapotti நடந்துட்டு இருக்கு. இந்த 17 நிமிஷம் தான் இருக்கு. நீங்க இந்த போட்டியை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க யூடியூப் சேனல் Dora Ammu. இந்த யூடியூப் சேனலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வேறு இருக்கு.
அவ்வளோதானா?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் அவங்களுக்கு, ஃபர்ஸ்ட் பிரைஸ் அவங்களுக்கு தான். அவதாண்டி, உண்மையை சொல்றேன், அவதாண்டி ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
யாரு?
மதுஸ்ரீ. மதுஸ்ரீ.
மதுஸ்ரீ ஃபர்ஸ்ட் ப்ரைஸா?
அதான் பெருசா போடுறாங்கல்ல அவங்க. ஏய், அத நோட் எடு. ஐயோ, வீடியோ எடுத்துருச்சாங்க அப்பா.
ஒரு டப்பா இருந்தா எடுத்துட்டு வா கலவணிச்சு.
இந்தா.
பாப்பா இப்பதான் போடு போடுது.
தள்ளி தொலைங்கடா. போங்கடா அங்கிட்டு.
போங்கடா அப்படி.
பாப்பா பரிசு வந்ததுதான் பாப்பா.
சீக்கிரம் கோலம் போடுங்க, மழை வர மாதிரி வேற இருக்குது.
ஒயிட்டே கொடுத்துருங்க.
kolapotti முடிச்சுட்டு எல்லாரும் அப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு போட்டி நடத்திடுவாங்க. அதுதான் ஆனது ஆச்சு. 10 நிமிஷம்.
ஆயா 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 ஆயா
அது இல்லாம வழுக்கு மரத்துக்கு வேற ஸ்பான்சர் தராங்க இந்த தடவை.
கலர் குடு, கலர் குடுடா.
நான் ஊர்லயே இல்லை, லீவு.
வீட்டுக்கு வந்துட்டு போயிருவேன்.
எனக்கு ஒரு லாபம் இல்லையே.
சும்மா திட்டிட்டே இருக்கிற. போதும் போதும் போதும். எல்லா கலரும் ஒண்ணுதான். எப்படி கொடுக்குறாங்க? கலர் கொடுத்த முடியாதா? பிரைஸ் கிடைக்குமா? கிடைக்காதுல்ல.
வாய மூடுறியா சத்த நேரம்?
அப்ப நீ சொன்னமா மட்டும் அது ஒண்ணும் இல்லையா? தாளம் சும்மா கோலம் பிள்ளை இருக்குது. யார் கேக்குறா?
அப்படின்னு நீ வந்து உட்காந்துக்கிட்டா கரெக்டா இருக்கும்.
அது பேட்டு போகி போகி இன்னைக்கு போகி அன்னைக்கு இன்னைக்கு போகி இன்னைக்கு போகி.
பத்திரு அப்படியே. இன்னைக்கு போகி இல்ல சாமி, இன்னைக்கு.
முடிஞ்சுங்க. அந்த நம்பர் போடுறத மறுபடியும் ஒரு வாட்டி போட்டுக்கோங்க. நம்பர் எல்லாம் அழிஞ்சிருச்சு நிறைய கோலத்துல. நம்பர் போட்டதை மறுபடியும் போட்டுக்கோங்க, நம்பர் அழிஞ்சிருச்சு. ஸ்டாப் பண்ண சொன்ன பிறகு ஸ்டாப் பண்ணி எல்லாம் வெளியே வந்துருங்க. உங்க கோலத்துக்கு வெளியே வந்து நின்னுக்கோங்க. அந்த ஒரு ஆள் மட்டும் கோலத்துக்கு பக்கத்துல நின்னுட்டு மீதி எல்லாம் வெளியே வந்துருங்க.
கிரீனும் எல்லோவும் கொடுத்துருங்க.
5 நிமிஷம் தான் இருக்கு. உங்க கோலத்து பக்கத்துல ஒரு ஆள் மட்டும் நின்று மற்ற ஆளெல்லாம் வெளியே வந்துருங்க. ஸ்டாப்னு சொன்ன பிறகு.
ஸ்டார்ட் பண்ணாங்க மணி 9:10.
4 நிமிஷம் தான் இருக்கு.
டோரா இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. முடிச்சிட்டியா? முடிக்கலன்னா சொல்லு, ஒரு 2 நிமிஷம் கேட்டு வாங்கலாம். டக்குன்னு சொல்லு. 2 நிமிஷம் தான் இருக்குது. டைம் ஆச்சு, டைம் ஆச்சு.
இங்கேருந்து பார்த்தா மாஞ்சி வீட்டுக்கிட்ட பக்கத்துல தான் வர மாதிரி தெரியுது. எங்கே போகுது? அடுப்புக்கு இது பற்ற வச்சிருக்கீங்களா? அப்புறம் வெளியே அது என்ன புகை அவ்வளோ புகை வந்துட்டு இருக்குது? பாரு, வெளியே வந்து பார்க்கறதுல என்ன உங்களுக்கு?
டைம் 9:29, இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
இன்னும் ஒரே நிமிஷம் இருக்கு, ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
அம்மா அப்புறம் வெளியே தானே இருக்காங்க.
ஒரே நிமிஷம் தான் இருக்கு, ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்க கோலத்தை சுத்தி சின்ன சின்ன பசங்களாம் இருக்காங்க, அவங்களாம் வளைய உள்ள விடாதீங்க.
கொஞ்சம் தள்ளி போட்டு இருந்தேன்னா 2 விளக்கு போட்டுருக்கலாம் இங்க.
முடிச்சிங்களா?
ஒவ்வொருத்தருமே போட்டோ எடுத்துக்கோங்க.